பணிச்சுமை, கடின வேலை என்பதையெல்லாம் தாண்டி எல்லோருக்குமே ஒன்று தேவைப்படுகிறது. அது பணமோ பதவியோ அல்ல, ஒரு சின்ன பாராட்டு தான். ஒருவர் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் யாரிடமாவது அருமை, பிரமாதம் என்ற வார்த்தை கேட்டால் அந்த கணத்தில்தான் அவரது முகம் மலர்ச்சி அடையும். பாராட்டு தான் எவருக்கும் மிக சிறந்த ஊக்கமாய் இருக்கும். அது ஒரு மருந்தைப் போல சோர்வை நீக்கி புதிய சக்தியை தரும். சம்பளம், பதவி இவையெல்லாம் வெளிப்புற பரிசுகள் தான். ஆனால் பாராட்டு அது அன்பு பரிசாக அனைவருக்கும் கொடுக்கப்படும் ஒன்றாகும். எதையும் அங்கீகரிக்காமல் விடாதீர்கள். உங்கள் குழந்தை சின்ன சாதனை செய்தால் கூட சூப்பர் என்று பாராட்டுங்கள். உங்கள் நண்பர் நன்றாக வேலை செய்தால் அருமை என்று சொல்லுங்கள். ஒருவரின் வாழ்க்கையை உயர்த்தும் சக்தி உங்கள் வார்த்தையில்தான் இருக்கிறது. பாராட்டு என்ற அந்த ஒரு வார்த்தையே பலரதின் வாழ்வில் பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள்.